தற்கூரி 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 வெற்றி கழகம் தானடா நீங்க. இத சொல்லுறதுக்கு வந்து எங்க அண்ணன் விஜய் வந்துட்டு இருக்காரு.
கோவம்
கோவம் பொங்கிட்டு எங்க அண்ணனுக்கு வந்துச்சு. யோ!
யூடியூபர் கிரண் குரூஸ் இவர் ரோஸ்ட் பிரதர்ஸ் என்ற தனது யூடியூப் சேனலில் தமிழக வெற்றிக் கழகம் குறித்தும் அதன் தலைவர் விஜய் குறித்தும் தொடர்ந்து விமர்சனம் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கமலா தியேட்டரில் பிரெண்ட்ஸ் படம் பார்க்க வந்த கிரண் குரூஸை மறித்து தகராறு செய்த விஜய் ரசிகர்கள் சிலர் இருநூறு ரூபாய் கொடுத்தால் வீடியோ போடுவியா என்று அடித்து உதைத்ததாக கூறப்படுகிறது.
தற்கூரி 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 வெற்றி கழகம் தானடா நீங்க. இத சொல்லுறதுக்கு வந்து எங்க அண்ணன் விஜய் வந்துட்டு இருக்காரு.
கோவம்
கோவம் பொங்கிட்டு எங்க அண்ணனுக்கு வந்துச்சு. யோ!
யூடியூபர் கிரண் குரூஸ் இவர் ரோஸ்ட் பிரதர்ஸ் என்ற தனது யூடியூப் சேனலில் தமிழக வெற்றிக் கழகம் குறித்தும் அதன் தலைவர் விஜய் குறித்தும் தொடர்ந்து விமர்சனம் செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கமலா தியேட்டரில் பிரெண்ட்ஸ் படம் பார்க்க வந்த கிரண் குரூஸை மறித்து தகராறு செய்த விஜய் ரசிகர்கள் சிலர் இருநூறு ரூபாய் கொடுத்தால் வீடியோ போடுவியா என்று அடித்து உதைத்ததாக கூறப்படுகிறது.